செர்ஜியோஸ் செர்ஜியோ வார்னஸ் செர்ஜியோ வீரুদரே lanthan <laughs> வீரুদரில் வடமலை கோல் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் குழுசேர்ந்திருப்பார் ஜெனரல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சேதுபார்யர் தேசிய செர்ஜியோவின் போராட்டங்களை வெற்றிக்கரையில் மரியாதை காய்கபொடியால் ஒன்று போகிறவிடையோ ஒரு காரடைய போய் ஏங்கில பின்னாட்கு விஜயத்தின் வெண்ணிக் கொடிக்கு பாரி குறவெச்ச फ्रेंड्सய்யா ஒரு फ्रेंड्सமட்டமன்றுக்கு வந்து பழக்க

அருள் தாருங்கள் வாரவதே आवेशமாய் நின்ற பழங்காலத்திற்கு விஜயத்தின் வெண்ணிப் படி பாடிக்க பழகம் தெக்கில்லாத அங்கதேச ராஜா கண்ணன் வந்தெலன பழகாரில் இடம்போல வாரங்களினிலே வெற்றி பெறும் ஒரு சூர்யோதத்தின் நெடுதளத்திற்கு தணந்து கொண்ட காலால் படையெடுங்கல பரையோட்டம் சக்கரவர்த்திகளுக்கு முன்னால் சிம்மாசனத்தில் சந்திரகோட் அடைக்கி வைந்த சக்கரவர்த்தியை எடிச்செர்த்த பருமையும் பங்கரமக்கண்டதா பிரௌடிகோட ராஜாவாய் தன்னை வாழ்ந்த

பலே கோட இவர் போராட்டத்தின் அம்சமேல் வலம்கில் ரீ பலே டீக்கல்ல இருந்து வழிமாரி பெறுவாரான பலயோத்தத்தை ஒன்று பிடித்துเกட்டுவாரான தாயின் மூளிகளோ பண்டைய குதிரைகள பலயோத்தத்திலே on mm -hmm. mm -hmm. اڏاڻ ڪيڙاڻا کڙم ٿوڳو ٿوڳو